நான் மனிக்கு சீப்பாய் ரெடி ஆய்லட்சுமே

லட்சுமண பேகனை மதவைய முகூர்த்த சிஸ்டா கல்யாணிய துடைந்து கொண்டு பேகனை வரையப்பா ரேகனை ஓகே ஊவிடல்ல துடைந்து கொண்டு வா எல்லோத்தமா <laughs> முடுபடுத்த ச வரையறுக்கிறதே தானு ஊட்டமா கொண்டு வரது ஐயது பாதமா போதி அந்த மாத்த பின்னே கொண்டு ஜெப்பி கூடல அங்க மனை நம்ம மகள தான் ஊட்டாயிது ஐது கை கரவரே நீ தான என்ன கோசிக்குனானே என்ன பிரதி பிரதி சாய்பே பதத்து எல்லி மந்தையா என்னன்றி ஐயது அந்த படுவாலி தூரதிகமலல अवस्थाல நவோ அப்பனச்சைய பரை ஓ

ಕಳಿಸಿಕೊಡೋದಕ್ಕೆ ಏರ್ಪಾಟ್ ಮಾಡಿ ಅಂತೂ ಶಕ್ತ ನನ್ನ സംപ്രദായകത്തെ നന്ന തന്നൊരുന്നേനെ കിരൺ 아 으아, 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 게무 으아, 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 바 ¡Puedo! நீந்தீவன காப்பாடு ஐந்து மூத்தி ஒன்றே துர் கண்ட உத்திர தப்பதல்ல இன்னும் மாத்தினு மாமையுர மகளி மாதம் அதோட இங்க கலசன நான் ஹோட் பண்ண அது கண்டன மணிக்கு நிதி நேசாரு தவிட மழை காரி जो भजन भर गति शांति बलिए मवाजुख लगंगा भुख भजन दो सती शांति बलिए बवा चुना जो सा